வணக்கம், என் பேர் கவிதா. நான் மேற்கு மண்டல செயலாளராக இருக்கேன். போன வாரம் இந்த இடத்துலயே நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டோம். உறுப்பினர் சேர்க்கை முகாம்ன்றதோட இதில் ரேஷன் கார்டு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான பொது சேவைகளை செஞ்சிட்ருக்கோம். மக்கள் தானாக தான் வந்து உள்ளே இணையிறாங்க பாருங்கள். உறுப்பினர் சேர்க்கை முகாம் மட்டும் இல்லை, மக்களை நேரடியாக சந்தித்து மக்களுக்கு தேவையான அந்த ஆவணங்களை நாங்கள் சரி செய்கிறோம். இது எல்லாமே அரசு செய்ய வேண்டியது.
இல்லை சார்.
ஆனால் நாங்கள் இது மக்களுக்கு வந்து இலவசமாக தான் செஞ்சிட்ருக்கோம். இதனால் நிறைய மக்கள் வந்து தேடி வராங்க, பண்ணி கொடுங்க. இதில்
இல்லை, இப்போ இவங்க வர்றாங்க, அவங்க கார்டுக்கோ எதுக்கோ வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றுறதுக்கு. நீங்கள் வந்து அவங்கள உறுப்பினர் சேர்க்கை சேருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அழுத்தம் கொடுப்பீங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் யாருக்கும் நாங்கள் அழுத்தம் கொடுக்கல.
ம்.
வராங்க, நாங்கள் செய்கிற சேவைகளை பார்த்துட்டு அவங்களே தான் கேட்குறாங்க, உறுப்பினராக இணைஞ்சிக்கிறோம் நாங்கள் அப்படின்னு.
ஆ.
போன வாரமே ஒரு 21 உறுப்பினர்கள் இணைஞ்சாங்க புதிதாக.
ம். ம்.
இந்த வாரமும் வந்து நாங்கள் வேறு இடத்துல தான் அதை திட்டமிட்டு இருந்தோம், முடிச்சூர் பக்கமாக.
ம்.
ஆனால் நிறைய மக்கள் வந்து அழைப்பு கொடுத்து மறுபடியும் நீங்கள் வைப்பீங்களா, உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுவீங்களா, இதுமாரி எனக்கு ரேஷன் கார்டு மாற்றணும், உறுப்பினர் கார்டு மாற்றணும் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க.
ம். ம்.
கேட்டதுனால மறுபடியும் இந்த வாரமும் இதே இடத்துல வச்சுருக்கோம்.
ம்.
மக்களோட வரவேற்பும் பரவாயில்ல, வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது பாருங்க,
நீங்கள் காலையில் ஆரம்பிக்கிறது முடிக்கிறது எந்த டைம் இருக்கும்?
காலையில் 9 மணி போல் குடில் போட்டோம்.
ஆ.
9-10 மணிக்கு நாங்கள் எல்லாரும் இங்கே ஒன்று சேர்ந்துட்டோம். 10 மணிலேருந்து இப்போ 3 மணி வரைக்கும் இருப்போம். போன வாரம் 3 மணிக்கும் மேலே ஆயிடுச்சு, 5 மணி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் மக்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக கூட ஆரம்பித்தாங்க. அவங்களோட தேவைகள் நிறைவேறுது, அதனால அவங்க எங்களை தேடி வராங்க.
இப்போ நீங்கள் இப்போ அவங்கள ட்ரெஸ்ஸோ இல்லை பேரோ மாற்றுறீங்க, திருப்பி அவங்க உங்கள்கிட்ட வந்து பார்க்கணுமா? அவங்க
இல்லை, பார்க்க வேண்டியது நாங்கள் இணையத்திலேயே எல்லாத்தையும் முடிச்சிடுறோம்.
முடிச்சிருவீங்க. அவங்களுக்கு அந்த திருப்பி போகணும்ல.
முடிச்சுட்டு அவங்களுக்கு முடிஞ்ச பிறகு அழைப்பு கொடுத்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்.
அவங்களும் அதை பார்த்துட்டு ஓகே ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம், பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஆமாம்.
நம்மளது இணையதளம் மூலயமா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
மக்கள் தேடுறதுனால தான் மறுபடியும் இந்த வாரமும் இங்கே நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டிருக்கோம். இது உறுப்பினர் சேர்க்கை முகாம்ன்றது அதை தாண்டி மக்களுக்கு தேவையான இந்த அரசு சார்ந்த, அரசு வந்து அந்த இ சேவை மையம் பண்ண வேண்டிய அத்தனையுமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ஆமாம், இ சேவை மையம்னு வச்சுருக்காங்க. ம்.
இதில் பைசாவும் எதுவுமே இல்லை. மக்களுக்கு தேவையானது பண்ணுறதுனால கட்டணம் கிடையாது, கட்டணம் எதுவுமே கிடையாது.
கட்டணம் கிடையாது, கட்டணம் எதுவுமே கிடையாது. ஆ.
கட்டணம் இல்லாததுனால வேற விடுமுறை நாளுன்றதுனால மக்கள் எங்களை தேடி வராங்க.
சரி, வர்றாங்க.
வரவேற்பு நல்லா இருக்கு. அவங்களுக்கு தேவையானது நம்ம பண்ணும்போது அவங்க நம்மளை தேடி வராங்கல்ல, அதுதான் நடந்துட்டு இருக்கு.
சரி, இது மக்கள் என்ன சொல்கிறாங்க இதனால்?
இது ஒரு நல்ல ஒரு சேவை தான். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்கன்னா கூட அவங்க விடுமுறை விட்டுட்டு வரலாம். ஆனால் நிறைய வேலை அந்த பொருளாதார சிக்கல்ல நிறைய பேர் வேலைக்கு ஓடுறாங்க. அவங்களால வந்து அரசு அதான் திங்கள் முதல் வெள்ளி வரை போடுவாங்க, சனி ஞாயிறு விடுமுறை. அதனால அவங்களால அதை பார்க்க முடியாது. ஒரு நாள் இதுக்காகவே விடுமுறை போட்டுட்டு அவங்க போய் அரசை நாட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இப்போ அது இல்லை, நம்ம விடுமுறை நாளில் தான் போட்டிருக்கோம். இது அவங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கு. எங்களை தேடி வராங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைகளோ அதை சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு போறாங்க.
நன்றி.
நன்றி.
ஆர் சுந்தரமூர்த்தி.
இங்கே தான் வீடு.
இங்கே தானே? ஓகே.
நம்பர் 1 திருஞான சம்பந்தர்.
ஒரு நிமிஷம்.
ஆமாம்,
57, 57வது வார்டு வரும். 57வது வார்டு.
ரெண்டாவது வார்டு.
ரெண்டாவது வார்டா?
சுந்தரமூர்த்தி. அப்பா பேர் சொல்லுங்க.
அப்பா பேர் சொல்லுங்க.
அப்பா பேர் சொல்லுங்க.
Rajagopal, M Rajagopal.
தட்டி இல்லை, அதெல்லாம் பத்தாது போல இருக்குது. நிறைய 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 எப்பா அவ்வளோ மண் அடிக்குது.
ஐயோ, உங்கள் முகவரி சொல்லுங்கள். முகவரி.
முகவரி சொல்லுங்க.
நம்பர் 1
1
திருஞான சம்பந்தர் தெரு,
கம்பெனியில் யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
திருஞான சம்பந்தர் தெரு.
திருஞான சம்பந்தர் தெரு,
திருஞான சம்பந்தர் தெரு,
புதுப்பெருங்களத்தூர், மெட்ராஸ் 63.
புது பெருங்களத்தூர் ரோடு.
பக்கத்து ரோடு.
பக்கத்தில்
புது பெருங்களத்தூர்.
ஏங்க ஏங்க சொல்லுங்க,
ரோடு
இல்ல இல்ல, முகவரி சொல்லுங்க. புது பெருங்களத்தூர் ரோடா?
அட்ரஸ்
புரியல. அட்ரஸ் அதான் நம்பர் 1 திருஞான.
ரோடு புதுங்கள ரோடு, புது பெருங்களத்தூர் ரோடு.
திருஞான சம்பந்தர் தெரு, இங்கே பக்கத்தில் இருக்கு.
இல்லை, நான் வீட்டு அட்ரஸ் என்ன, நான் என்ன எழுதுறீங்க?
அட்ரஸ் தான், முகவரி தான், முகவரி.
திருஞான சம்பந்த தெரு.
திருஞான சம்பந்த தெருவா?
ஆமாம்,
ஆமா, திருஞான சம்பந்த தெரு, புது பெருங்களத்தூர்.
ஓகே. புது புது அவ்வளோதான் விடுப்பா.
இதோ இந்த தெருக்கு பக்கத்தில்
பின் நம்பரு 60.
அதுக்கப்புறம் நான் தெரு பேர் சொல்லிட்டாரேன். வீட்டு நம்பர்
நம்பர் 1
இல்லை, பின் நம்பர்
1 1 வந்து கொடுத்துட்டாரு. 63 தான்.
63.
63 தான்.
63 தான்.
சரி, ரைட். உங்கள் தொடர்பு எண் கொடுங்க. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்கல்ல?
இப்போ அப்படிலாம் சொன்ன புரியாதுப்பா.
செல்லு இருக்குது sir, Contact number cell இருக்கு.
Contact number. ஆ,
நம்பரு நான் மறந்து போகுது.
ஐயா, அவர் நம்மளுக்கு வயசுக்கு மூத்தவர், இதெல்லாம் தெரியுங்கய்யா, தெரியாமலாம் இருக்காது.
நீங்கள் வேற இவர் அட்ரஸ்னா தான் டக்குன்னு சொன்னார். முகவரின்னா இவர் முகவரின்னு கேட்குறான்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு சிக்கல் இருக்கா?
நம்மளுக்கு நம்மெல்லாம் அட்ரஸுங்கிறது தான் தமிழ் நினச்சி இத்தனை வருஷமாக பழகிட்டோம்.
நம்ம
நீங்கள் புதுசாக போய் முகவரின்னா எப்படி புரியும்? ஐயா உங்கள் எந்த நம்பர் தெரியலையா?
அதோ இருக்கு பார்க்குறேங்க. ஒரு நம்பர் ஏன்னா ஆர் சுந்தரமூர்த்தின்னு வரும் சார்.
விடுங்க, அப்படியே நம்பர் டைப் பண்ண இருங்க, விடுங்க. ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
இல்லை, உங்கள் ஃபோனுக்கு தொடர்பு கொள்ளுங்க, நம்பர் தெரிஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
நம்ம சும்மா இருக்கும்போது நம்பர் வரும்.
ஆ
அது நம்பர் மாற்றி சொல்லிட்டோம்னா கஷ்டம் இல்லை.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். அது நம்ம இது உங்களை இது
என்ன இது என்ன இது?
ஆர் சுந்தரமூர்த்தின்னு வரும்.
ஐயா, உங்கள் பிளட்டு குரூப்பு சொல்லுங்களேன்.
அதான் வரேன் வரேன்.
அது இது A B positive sir.
B positive.
B positive,
தம்பி, இது ரத்த வகை பி பாசிட்டிவ்.
B positive.
ஐயா ஓட்டர் ஐடி இருக்கா?
Voter ID இங்கே இல்லை சார், வீட்டில் தான் இருக்குது.
வீட்டில் இருக்கா?
ஆ
இந்த நம்பர் எழுதிக்கப்பா. 70.
01.
இந்தாங்க ஐயா.
ஆ
ஐயா, இப்போ இதில் போடுங்கய்யா.
அப்படியே என்ன பண்ணுங்க ஐயா, ஃபோட்டோ எடுங்க.
இதுலேயே
எழுந்துக்கோ சார்.
இப்போ இதை பார்த்து அப்படியே சொல்லுப்பா. சுந்தரமூர்த்தி ஃபோட்டோ நீங்கள் தான் எடுக்கிறீங்களா?
பட்டன் ஃபஸ்ட்டு பட்டனை மாட்டிங்க.
ராஜகோபாலா?
எம் ராஜகோபால்.
ஓகே.
எழுந்துக்கோ.
நல்லா ஸ்டடி பண்ணி சட்டையில் இழுத்து விடுங்க.
வேணாம் வேணாம், அப்படியே உட்காருங்க. என்ன
ஐயா அப்படியே நீங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ஆ, ரைட்டு ரைட்.
லைட் இல்லையா ஃபேஸ்ல?
ராஜகோபால் 1 திருஞான சம்பந்தர் தெரு.
நல்லா கிளியராக.
பிளாக் ஆகுது.
அதை நான் சரி பண்ணிக்கிறேன் காப்பி.
ஓகேவா?
இப்போ நகல் உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃபோனுக்கு அனுப்பிடுவோம்.
சரி சார்.
அதை வச்சு யூஸ் பண்ணிங்க. கார்டு ரெடி பண்ணி ரெடி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அழைப்பு கொடுப்போம்.
என்ன சார் வேணும்?
அப்போ வந்து நீங்கள் ஒரிஜினல் வாங்கிக்கோங்க.
ஒரிஜினல்.
இல்லை சார், ஓட்டு சேர்க்கணும்.
என்னண்ணா?
இந்த அட்ரஸ் வருமா சார்?
ஓட்டு எடுத்துருக்காங்க வீட்டில், ஓட்டு எடுத்துட்டுருக்காங்க.
இல்லை நீங்கள் வந்து நேராக ஃபோன் பண்ணுவோம், முடிஞ்சால்
இல்லை இல்லை,
உரிமை தான் வீடு,
நேராக வந்து வாங்கிக்கோங்க.
புரியல.
உரிமை வீடுங்க, திருவள்ளூர் வீடு.
இல்லைன்னா உங்கள் அட்ரஸ்
உட்கார உட்கார.
என்ன வேணும்?
இங்கே இந்த கரெக்ட் அட்ரஸ் தானே, இங்கே இருக்கிற அட்ரஸ் தானே?
இல்லை இல்லை, என்ன செய்யணும்?
வீடு நம்பர் சொல்லணும்.
கிறிஸ்மஸ்க்கு ஓட்டு வேணும்
நம்பர் 1
ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணுமா?
டோர் நம்பர், வீடு நம்பர் ஒன்று
அது
0
தான், ஒன்று தான், நம்பர் ஒன்று தான்.
உங்களுக்கா?
சார்.
சரி
1 பிஞ்சான் தம்மன் தெரு,
ஏற்கனவே இருக்குதா?
இல்லை சார், இந்த நான்
சரி சரி.
இல்லை கேட்குறேன்.
கேட்போம் இல்லை.
2வது வார்டு சார்.
ரெண்டாவது வார்டு தானே
இப்போ புதுசாக புதுசாக தான் போடுறீங்க.
ஆதார் கார்டு, ஆமாம் ஆதார் கார்டு. அப்புறம் என்ன?
ஆதார் கார்டு இந்த அட்ரஸில் இருக்கா?
ஆ அதுதான் சார்.
இப்போ இருக்கிற அட்ரஸில் ஆதார் கார்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க, அப்ளை பண்ணி ஆதார் கார்டு கையில் எடுத்துருவாங்க.
சரி சார். சரி சார். எவ்வளோ இருப்பீங்க சார்?
அது சாயந்தரம் வரைக்கும் இருப்போம்.
வந்து
வாங்க வாங்க.
ஐயா? இது போட்டிங்களா?
வந்தோம்
நம்மளுக்கு ஓகேவா சார்?
தம்பி.
இதோ இருங்க ஐயா, அது
ஆ சரி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படியே ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சிட்டிங்களா?
உங்களுக்கு அனுப்பியிருக்கு போட்டோம்.
இது ரொம்ப நாளாக சேரணும் சேரணும் சேரணும், எங்கே முகாம் போட்டு எங்கே
அப்படியா?
போன வாரம் போட்டோமே.
போட்டிங்களா?
ஆ, போன வாரம் காலையிலேருந்து போட்டோமே, 9
நான் கவனிக்கல சார்.
அண்ணன் பேச்செல்லாம் கேட்குறீங்களா?
மணிலேருந்து.
ஆ அண்ணன் சூப்பர் பேச்சு,
பார்க்குறீங்களா?
ஆ பார்த்தீங்களா?
ஆ
அதான் அதான்.
அருமையாக பேசுவார் சார். Seeman
Mike
அதான் நேற்று கேட்டோம், அவங்க வந்து தாம்பரம் போஸ்ட் ஆஃபீஸ் போட்டுருந்தாங்க.
லாகின் பேஜ் இருக்கா என்ன?
ஐயா ஒரு போட்டோ எடுங்க ஐயா.
கரண்ட் அப்டேட்டில் இருக்கு.
வீரேஷ் ஐயா. சரி, ஆப்போசிட்ல கார் மெக்கானிக் கார் டிரைவர், RO driver ரெண்டுமே. நான் கால் பண்ணேன்.
காலேஜ்ல வந்து நம்பரை வந்து லிங்க் பண்ண சொல்றாங்க. முதல்ல ஆதார் கார்டை வந்து புதுப்பிங்க, அதுக்கப்புறம் தான் நம்பர் லிங்க் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க.
எல்லா பேங்க்லயும் கேட்பாங்களா இல்ல? ஓ ஓ சரி சரி. அது வாரம் போற வச்சிருந்தாங்களா? கேட்டு பார்த்துருக்காங்க. சரி சரி, பண்ணிக்கலாம். ரைட்.
ஐயா, ஒரு 2 நிமிஷம் பேட்டி. ஐயா வேணாம், நான் கொஞ்சம் பேட்டி அவசரமா. என்ன விதமான பேட்டி?